10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
டெல்லியில் நடைபெற்ற ஒரு பிறந்தநாள் விழாவில் திகார் சிறையின் ஜெயிலர் ஒருவர் கை துப்பாக்கியுடன் ஆடிய காட்சிகள் வெளியான நிலையில் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். டெல்லி திகார் சிறையில் ஜெயிலராக பணியாற்றி வருபவர் தீபக் சர்மா. இவர் உடற்பயிற்சி செய்யும் படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவதன் மூலம் பிரபலமானவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த கைதி சுகேஷ் சந்திரசேகருடனான சர்ச்சையிலும் தீபக் சர்மா சிக்கியிருந்தார். இதில் தம்மை பாலிவுட் படங்களில் கதாநாயகனாக நடிக்க வைக்கும்படி தீபக் சர்மா தொடர்ந்து வலியுறுத்தினார் என்றும், உடற்பயிற்சிக்காக தன்னிடம் 30 லட்சம் ரூபாயை தீபக் சர்மா மிரட்டி வாங்கியதாகவும் சுகேஷ் புகார் கூறியிருந்தார். இந்நிலையில் துப்பாக்கியுடன் நடனமாடியதாக தீபக் சர்மா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். டெல்லி சீமாபுரியில் நடந்த ஒரு பாஜக பெண் கவுன்சிலரது கணவரின் பிறந்தநாள் விழாவிற்கு தீபக் சர்மா சென்றுள்ளார். அங்கு கை துப்பாக்கியுடன் நடனமாடிய தீபக் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த காட்சியை இணைத்து திகார் சிறை நிர்வாகம் சார்பில் தீபக் சர்மா மீது நடவடிக்கை எடுக்கும்படி டெல்லி காவல்துறைக்கு புகார் அனுப்பப்பட்டது. விசாரணையில் ஜெயிலர் தீபக் சர்மா நடனமாடியது தெரியவந்தது. மேலும் டெல்லி போலீசார் தீபக் சர்மா பயன்படுத்தியது அவருக்கான காவல்துறையின் கை துப்பாக்கியா என்று ஆராய்ந்து வருகின்றனர்.